ரெண்டு சேரி வாங்கினா பாடி இலவசம்.
ஏய் ஏய், எந்த பாடிடா?
ரெண்டு சேரி வாங்கினா ஒரு பாடி இலவசம்.
அந்த புள்ள பாடி துவைச்சு காய போட்டுருந்துச்சு.
ஏன் பார்த்தாங்க நீங்க? ரெண்டு சேரி வாங்கினா ஒரு பாடி இலவசம், ஒரு ஜட்டி இலவசம்.
ஆஹா, ஆ
சைஸுக்கு தக்கன கொடுப்போம்.
ஆ, அப்படி கிளம்பிட்டியா? அவன் சூப்பர், அவன் சூப்பரை பங்காளிதான்.
ஹலோ சார், வணக்கம். நாங்கள் வெளிநாட்டிலேருந்து வந்திருக்கோம். நல்லா கை கொடுக்குறேன்.
ஏண்டா வாங்க வாங்க, வெளிநாட்டுல இருந்து யாரோ போட்டுக்கிட்டு இங்க வந்த யாரை போட?
தொட்டாலும் விழுகுது, பேசினாலும் விழுகுது.
அந்த பிள்ளைய போய் போடுறா, போடா.
Hello hello ladies, madam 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 madam, hello madam. ஏ அள்ளி வச்சிருவோம் இருக்க.
வராதா, வருத்தப்படா வரா.
Madam hello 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 madam, ஒரு சேரி வாங்கினா ஒரு ஜட்டி இலவசம்.
ஐயா வாங்கப்பா. ஏய், உனக்கு மரியாதை இல்லை. அவர் அப்பா வந்துக்கிட்டு இருக்காரு.
அப்பா வந்துட்டாங்க. ஐயா, நீங்க வேட்டி வாங்கினா ஒரு டவுசர் இலவசம்.
மேடையை அதிர வை.
அட இரண்டா ஓட்ட பானை நந்த விட்ட மாதிரி.
என்னது? ஏய்,
ஏ நில்லு.
ஓட்ட பானை
மாமா கொஞ்ச நேரம் பொறுமையா கொஞ்சம் அடக்கி வாசிங்க, சரியா? எனக்கு மாலை மரியாதை செலுத்திய ஊர் பெரியோர்கள் அனைவருக்கும் எங்கள் கலைக்குழுவின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஈக்குவலா அடிக்கணும் நீங்க.
ஈக்குவலா அடிக்கவா? எப்படி போட்டு அடிக்கணும்? ஈக்குவலா அடிக்கவாம்ல. எத்தனை குண்டா சட்டி உடைச்சார தெரியல. ஆனா இருந்தாலும் குண்டா சட்டி உடைச்சதும்
ஈக்குவலா அடிக்கணும்னா அதுக்கு என்னென்ன வசனம் பேசுதோ அதுக்கு ஈக்குவலா வசனம் பேசணும்.
அதவா ரொம்ப
ஆ, நீ அடிக்கணும்னா வேற மாதிரி லாங்கில் போலாமா?
இல்ல இல்ல, நீங்க சொன்னதை அப்படித்தான் சொன்னீங்க. ஈக்குவலா போட்டு அடிக்கணும்னு. அப்புச்சி ஏத்தி விடுறாரு பாருங்க. விட மாட்டேன் ஏத்தால. உண்மையான விடப்பா என்ன அப்போ என்ன வேணாலும் பாத்துக்கிறோம். இன்னைக்கு காலை ஆயிரம் வந்தாலும் சரி, அவங்க தாத்தா விட்டு அறா குடி அந்தாலும் சரி, பாப்போம். சைஸா கேட்கிறேன் பாருங்க. என் சைஸ் முப்பதா பா பிரா சைஸ்.
அறிவு கட்டவனே, உன் மூஞ்சில நல்லா கேட்டுக்குருவேன். எங்க வாடா இங்க. ஏ ஏ உங்க அப்பத்தா உள்பா உடங்கி வாடா இங்க.
அது பசுமாடு பால் வடிகிற முகம் உட்காந்துருக்க பாருங்க, எப்படி உட்காந்துருக்கு. அவங்கள போய் அறிவு கட்ட வேணாம், பார்த்து பேசுமா. அவங்க எல்லாம் பாவம் இல்லையா? அவங்க சுருவனாத்தான் வைக்க முடியும்.
டேய் ஒண்ணுதான்டா கேட்டேன், அறிவு ஒண்ணுதான்டா கேட்கிறேன்.
என்ன கேக்குறியா? என்ன கேப்பா?
ஒரு பொம்பளை பிள்ளை நிக்கிறேன்.
ஏய் என்ன பார்த்து கேக்குறியா?
ஏய்
அறிவு இருக்கானே. ஓத்தா மலை போட்டு பொட்டி தரிச்சு போன் தரிச்சு குடுத்தேன் குடுக்கணும். குடும்பமே குழந்தை குழந்தை போல ஆத்த பேசிக்கிட்டு இருக்க.
உங்க அப்பா உள்ட அவசரு
ஏய் மொப்பத்தா சட்டி தான் சரி
இல்ல, உனக்கு நேரம் சரியில்லை நினைக்கிறேன்.
இல்ல, உனக்கு நேரம் சரியில்லைன்னு நினைக்கிறேன்.
யாருக்கிட்ட மோதிரம்
ஏய் நீ யாருக்கிட்ட போற சொல்லு. போது பாப்பா.
இல்ல சட்டம் சட்டமா இல்ல சட்டமான்னு கேட்கிறேன்.
உன் ஜவுடாளா? உன் ஜவுடாளான்னு.
சண்டைக்கு வரையாடே.
ஏய்
ஏய் ஒரு ஆம்பளை மேல வாடா. டேய் இந்தாடா. ஏய்
போ, நூறு ரூபா வேணா பார்த்து போறதுக்குறேன். போ போ போ, நூறு ரூபா வேணா. ஏப்பு ரவுடி முட்டையா போட்டுக்கா பாரு. அந்த எங்க அவர் ஆண்டவரே ஆண்டவரனே உன்னை கோளாறு காலையில பாத்துக்கிறேன், இரு பாத்துக்கிறேன். ஏத்தா எந்திரிதா. ஏ வா, நூறு ரூபா வேலைக்கு போட்டா பிடிக்க போவா.
ஏய் இந்தாடா. ஏய்
நூறு ரூபா வேலைக்கு போட்டா பிடிக்கிறாங்களா? வா போவா.
ஏய் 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 இந்தாடா, அந்த ஆத்தா தண்டட்டி போய் கலாவுங்கிறாங்க.
மரியாதையா வந்துருங்க.
இந்த மொட்டை மண்டை சத்தியமா
அப்படியே போய் அந்த பாட்டி தண்டட்டி கலைவிட்டார்.
ஏய் என்ன? ஏய்
பூராமே சேர்ந்து கூடி பேசிருக்காங்க. அன்னைக்கு அடிச்சு மாடாமர ஆட்டுக்குள்ள போயிட்டு போந்து. டேய் பார்த்து பேசுறேன், ஆத்த கட்ட பேசுற.
ஏய் யாருக்கிட்ட யாருக்கிட்ட வைக்கிறேன்?
டேய் இந்த ரமேஷ் பேசுறியா? பேசி பாரு, பேசு.
பேசலாமா?
ஆத்த கண்டா நீ அழகர கண்டையா?
ஆ ஆ பாவம்.
ஆ ஆ பாவம்.
என்னடா என்ன குறை?
என்னவே என்னம்மா என்ன பேசுற?
இல்லை என்ன குறை? என்ன நீ யார் மேல எதுக்கு வந்திருக்க?
பேசி பாரு. நீ யார் மகன்? நீ யார் மகன்?
நீ மேல யாரா?
நீ யாரு? நீ யாரு? ஏய் நான் இங்க வியாபாரம் பார்த்துக்கிட்டு இருக்கேன். ரெண்டு சேரி வாங்கினா ஒரு பிரா இலவசம், ஒரு பிரா வாங்கினா ரெண்டு சட்டி இலவசம்.
நான்
ஆப்பர் ரேட்ல கொடுக்குறேன். ஆப்பு வச்சு விட்டுறேன். கோளாறு ஆப்பு வச்சு விட்டுறேன்.
யாருக்கிட்ட? ஏய் பாட்டா,
யாருக்கிட்ட முப்பாட்டு மாதிரியே முப்பாட்டு மாதிரியே ஆட்டமா பேசுற? பேசி பாருமா.
இன்னைக்கு உனக்கு நேரம் சரியில்லை.
ஒரு ஆம்பளை வந்தா அடக்க உடக்கமா இருக்கணும். பொம்பளை என்ன பெரியதா பேசுற? பேசி பாரு.
ஒரு பொம்பளை கிட்ட அடக்க ஒடுக்கமா இருக்க தெரியுதா?
ஒரு பொம்பளை இல்லாம ஒரு ஆம்பளை இருக்க முடியுமான்னு என்ன?
ஏன் இருக்க முடியாது? ஆம்பளால எப்படி இருந்துட்டு போவாங்க, பொம்பளால அவர் ஆம்பளை இல்லைன்னா இருக்க முடியாது.
பெண்கள் பெண்கள் இல்லாத இடமே கிடையாது.
பெண்கள் என்னை பெத்த ஆத்தாக்கள்லாம் இருக்காங்க. என்னை பெத்தது பத்து மாசம் சுமந்து எடுத்ததும் பெண்ணுதான், என் கூட பிறந்தது பெண்ணுதான், நீ நான் கட்டிக்க போறது பெண்ணுதான். பெண்கள் அடங்க உடக்கமாங்க ஒன்னே மாதிரி இருக்கு. அந்த காலத்துல எங்க எங்க ஆத்தா ஒரு முங்கு சுங்கோடி சேலை வச்சு அக்காளி செந்தூர்க்க பொட்டு வச்சு நடந்து போச்சுட்டா எப்படி நடந்து போவாங்க? நன்றி நன்றி. ஏன் எப்படி நடந்து போவாங்க? அக்காளி மதுரை மீனாட்சியே வர்ற மாதிரி இருக்கு. அப்படி நடந்து அப்படியே பக்குவமா இறக்கி வைக்க. என்ன பார்த்தா ஆத்தாக்கள்லாம் குடம் தூக்கிருக்கீங்களா அந்த காலத்துல? எப்படி இப்ப இந்த சேலை கட்டியிருக்காங்க சுங்கடி சேலை? இப்ப என்ன இருக்காங்க நாகரிகம், உங்க நாகரிகம் அக்காளி அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டுல மாடை ஊத்தி விட்டு அப்படி வரும் மொழியா இருக்குமா? என்ன பேசுற நீ? பேசி பாக்குற ஒட்டிய நாய் பிராவி வேறாண்ட வச்சுக்க.
ஏ நிப்பாட்டு, ஏ நிப்பாட்டு.
ஏ நுப்பாட்டு பாட்டு எந்த பாட்டு நுப்பாட்டுல?
பொம்பளைய சொல்றிய, ஆம்பளைங்க நீங்க என்ன லட்சணம்?
நாகரிகம் வேணும், பெண்களுக்கு நாகரிகம் வேணும். ஏண்டா அந்த காலத்துல மாறாப்பு கட்டி போட வேண்டாம், ஏற எடுத்து பார்க்க ஆம்பளைய இப்படி அப்படியா இருக்கு. இந்த மாறாப்பு இப்படி போட்டு போகுது. நாகரிகம் ஆம்பளை பையன் கோளாறுல இருப்பான், அவனை உசுப்பேத்துற நீங்க தான். டேய் போறா வர்றா, எப்படி போறா வர்றா, ஏய் இங்க வர்ற, டேய் எப்படி போறா வர்றா, அப்படி உசுப்பேத்துற நீ தான். என்னை பார்த்தா ஆத்தாக்கள் இங்க இருக்காங்க, எப்படி இருந்தாங்க அந்த காலத்துல? நன்றி போ, நன்றி போ. அப்படி இருக்கிற பேசி பாரு,
பேசிட்டியா பேசிட்டியா? தாய் குலத்துக்காக இப்ப பேச போறேன். எல்லாம் சைலண்டா இருக்கக்கூடாது.
பேசி பாரு நீ.
கை தட்டுங்க, குலவை போடுங்க. உங்க ஆம்பளைய சொல்றீங்களே, ஆம்பளை என்னைய பெரிய லட்சணமா இருக்கீங்க.
ஏன் லட்சணம்?
இன்னைக்கு பேண்ட் போடுறாங்களா, குனிஞ்சாங்கன்னா பின்னாடி உலகமே தெரியுது.
ஏன் கழுவி விடாத?
ஆ ஏய் நாரப்பையில பேண்ட்டுக்குள்ள ஜட்டி போடணும்னு தெரியாது, ஜட்டி போட்டாலும் பின்னாடி உலகமே தெரியுது.
பேண்டா போய் கழுவி விடுறேன், பேண்டா போய் கழுவி விடறா நீங்க. ஏ எங்க எவன
முடியல. ஏ இரு, நீ பேச நான் பேசுனா ஓ லொட லொடன்னு ஓட்ட பண்ண நண்டு முடி வெட்டுறாங்களா?
ஏய்
இங்கிட்டு ரோடு இங்கிட்டு ரோடு, நடுவில் முள்ள பன்றி மாதிரி.
அதான் பேசணு.
இது முடி வெட்டியா? ஆ அந்த காலத்தில் ஆம்பளைய பெரிய மீசை வச்சு அழகா வெள்ளை வேட்டி சட்டை கட்டி பட்டை அடிச்சு வந்தால் பத்து பொம்பளைங்க சைட் அடிக்கலாம். இன்னைக்கு பார்க்குற ஆம்பளைகளை பூரா பார்த்து ஓடணும். கை தட்டுதா? ஏன் நம்மளுக்காக தானே பேசுகிறேன்?
இல்ல இல்ல நீ நுப்பாட்டு.
ம்.
உண்மைதானே? இன்னைக்கு எந்த ஆம்பளை கரெக்டாக இருக்கீங்க? எங்களை சொல்றீங்களே, நீங்கள் போடுற ட்ரெஸ் என்னையா இருக்கு?
ஏன் இப்போ பாரு எப்படி ட்ரெஸ் போட்டுருக்காங்க, சட்டை எப்படி போட்டுருக்காங்க.
இப்போ ஒரு பேண்ட் வந்து, ஏ இப்போ ஒரு பேண்ட் வந்திருக்கு, அங்கங்கே கிழிஞ்சு தொங்குது.
ஆ
அதான் மூவாயிரம் ரூபா.
அவன் கிழிக்க மாட்டான், நீ கிழிய விட்டுறாங்க, கிழிக்க விட்டு போறாங்க, கிழிக்க விட்டு போறீங்கம்மா, கிழிக்க விட்டு போறீங்க நீங்க.
ஆ, மூவாயிரம் ரூபா பேண்ட்டு, கிழிஞ்ச பேண்ட்டு.
அவன் நல்லா தான் போட்டு வருவான், நல்லா தான் போட்டு வருவான் பேண்ட்டு. அவனை கிழிக்க விட்டு போறீங்க நீங்க. பேசி பாரு,
ஒன்று நீ பேசு, இல்லை என்ன பேச
அவன்
ஏ ரமேஷ்
விடு.
கிழிக்கிறானே.
ஏற்கனவே எங்கே பாரு, நிப்பாட்டு.
ஆம்பளை குறை பேசக்கூடாது என்னைக்கு.
ஏற்கனவே தொண்டை கட்டிட்டு நாலு ஊசி போட்டு வந்து நிற்கிறேன்.
ஏத்தா
திரும்ப நீ கட்ட விட்டேன்னு வச்சுக்க, நோலி மவனே தூக்கி போட்டு மிதிச்சு போடுவேன். ஞாபகம் வச்சுக்கோ.
ஏ கௌசல்யா, ஆக மொத்தம் ஆம்பளைக்கு எங்கென்ன கிழிஞ்சிருக்கு சாமான பார்ப்போம்னு சொல்ற நீ.
எப்படி மிதிப்ப?
யார் நாங்க? உங்க சாமான நீங்க தானே காட்டுறீங்க, நாங்களா பார்க்குறோம்?
நான் கேட்குறேன் உங்களை. ஆ சொல்ற அங்கே கிழிஞ்சிருக்கு, எங்கே கிழிஞ்சிருக்குன்ற.
ஆ அப்படியா?
நாங்கள் எந்த பொம்பளை கிழிஞ்சிருந்தாலும் உரிய கொடுத்து காப்பாற்றிடுவோம்.
அடா அடா அடா. ஆ அருப்புக்கோட்டையில கொப்பேச.